யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். எந்த பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். அதை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். அதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா?
நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து தெய்வ சக்தி இல்லை, எங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு மாதிரி இருட்டடிச்ச மாதிரி இருக்குது, எங்களுக்கு எதுவுமே வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, எல்லாம் தடையாகிறது, முன்னாடியே போக முடியல, வறுமையாக இருக்குது, எல்லாமே தடையாகிறது, வீட்டில் வந்து எப்போவுமே பிரச்சனைகளாக இருக்குது, இது வந்து இப்படியே பர்மனெண்ட்டாக ஆகிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, தெய்வ சக்தி இல்லைங்கிறது நல்லா தெரியறது எங்களுக்கு, கடவுளோட இது இல்லை, எங்களுக்கு அனுகிரகம் இல்லை, அந்த சக்தி இல்லைங்கிறது நல்லா தெரியறது, அது என்ன பண்ணுறதுன்னே புரியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோனும் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பரிகாரம் இருக்குது. இதை வந்து நீங்கள் வார வாரம் பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஈஸியான ஒரு பரிகாரம் தான். அதனால நீங்கள் வந்து இதை திங்கள், செவ்வாய், வெள்ளி இந்த மூணு நாளில் எந்த நாளில் வேணாலும் பண்ணலாம். வார வாரம் பண்ணுங்க. வார வாரம் பண்ணினீங்கன்னா நல்லது. ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து ஒரு செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ உங்கள் வீ அதுக்கு தான் நான் எல்லார் வீட்லேயுமே செம்பருத்தி இது வச்சுக்கோங்க, செடி வச்சுக்கோங்கன்னு. செம்பருத்தி பூ வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா அதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைனாக்கா இந்த மாதிரி சமேலி ஆயில்னு கிடைக்கும். ஓகேங்களா? சமேலி ஆயில் வந்து ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெயை வந்து இப்படி தடவி விட்டுருங்க. ஓகேங்களா? தடவி விட்டுட்டு நீங்கள் சாதாரணமாக சாமி கும்பிடும்பொழுது பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மண் அகல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒன்று பசு நெய் போட்ட திரி, இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்ட திரி எடுத்துட்டு அதை இந்த மாதிரி வச்சுட்டு கிழக்கு பார்த்து இல்லைன்னா வடக்கு பார்த்து வச்சுட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. இன் மற்ற தீபம்லாம் அது பாட்டுக்கு ரெகுலராக ஏற்றுறதை ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு இந்த தீபத்தை பார்த்து நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஃபுல்லாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே சொல்லுங்கள். உங்களோட இது என்னெல்லாம் மனசில் இருக்கோ அந்த வேண்டுதல் எல்லா எல்லாத்தையுமே சொல்லிட்டு இது எல்லாமே எனக்கு வந்து மனதார நினச்சி எல்லாமே உங்களுக்கு தீந்துடணும், உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகும்னாக்கா இதை வந்து நீங்களாம் அணைக்கக்கூடாது. அந்த தீபம் வந்து தானாகவே வந்து நெக்ஸ்ட் டே அணையலாம், இல்லைனாக்கா அன்றைக்கே நைட்டு இது அணையலாம். அடுத்த நாள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த செம்பருத்தி பூவை எடுத்து கால் படாத இடத்துல வந்து தூக்கி போட்டுட்டு திருப்பி விளக்க சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீக் அதை பண்ணும் பொழுது அதே மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கலாம், உங்களுக்கு எந்த தெய்வம்னா வச்சுக்கலாம். என் வீட்டுக்குள்ளே வான தெய்வத்தை கூப்பிடலாம். இதை விளக்கை ஏற்றி வச்சுட்டு எனக்கு வந்து நிறைய நல்ல செல்வம் வேணும்னு வேண்டிக்கலாம். எங்கள் பசங்கள்லாம் நல்லா படிக்கணும், எங்கள் பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், எனக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும், நிம்மதியாக தூங்கணும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கக்கூடாது, எல்லாமே என்ன வந்து உங்களுடைய இது இருக்கும் வேணுமோ, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாமே நீங்கள் வந்து இந்த செம்பருத்தி பூவை வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னாலே ஒரு வாரம் நீங்கள் பண்ணி வீட்டில் வந்து ஒரு பெரிய இருள் நீங்கி ஒளி கிடைக்கும் உங்களுக்கு. சில நாட்கள்லேயே உங்களுக்கே அந்த ஃபீலிங் கிடைக்கும், அந்த கடவுள் உங்களுடைய இதில் வந்து வராருங்கிறது. ஸ்லோவாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மாற ஆரம்பிச்சிடும், வாழ்க்கையோட முறை வந்து மாற ஆரம்பிச்சிடும். சூப்பராக இருக்கும். இந்த ஒரு செம்பருத்தி பூனால பயங்கரமான ஒரு மாற்றம் நிகழும். இதை மட்டும் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. இது சின்ன பரிகாரம் தான். ஒருவேளை நீங்கள் வேற மதத்தினராக இருந்ததுனாக்க நீங்கள் நீங்கள் கூட அதை பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரேயர் பண்ணுற இடத்துல வச்சு இந்த செம்பருத்தி இதை வந்து நீங்கள் பண்ணலாம். பார்த்துக்கோங்க, செம்பருத்தி பூ கொஞ்சம் எண்ணெய் வந்து இதில் தேங்காய் எண்ணெயை தடவுறோம், இல்லைன்னா சமேலி ஆயில். இது வந்து பஞ்சுத்திரி பஞ்சுத்திரி இந்த பஞ்சுத்திரி வந்து உங்களுக்கு வந்து நெய் போட்ட திரியாவும் இருக்கலாம், இல்லைனாக்கா நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். இது மண்ணகல். மண்ணகல் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு, ஓகேங்களா? இது பண்ணி பாருங்க, எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ஒரு நல்ல வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கையாக இருக்கும். நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.